வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் பொறியியல் பீடத்திலிருந்து அவயவங்கள் இழந்தவர்களுக்கு அவயவங்கள் பொருத்துவதற்கான ஒரு பணியை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முதல் மலேசியாவிலிருந்து வந்த ஒரு குரூப்பால் ஆரம்பிக்கப்பட்டது. பேந்து கொஞ்சம் இதுகள் பிரச்சனைகள் வந்து பிந்தியதால் மீண்டும் போன வருடம் இது தொடர்ந்து செயற்பட்டு வருகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த முப்பரிமாண அச்சிடல் 3D printing டெக்னாலஜியை பாவிச்சு தான் இந்த அவயவங்களை செய்கிறோம். அப்போ அதுக்கான லேபை நாங்கள் பில்ட் பண்ணி கொண்டிருக்கிற பொழுது இந்த மக்கள் கனகாலமாக அவயவங்கள் இல்லாமல் கஷ்டப்படுறதால ஆரம்பத்துக்கு இந்தியாவிலேருந்து இதை எடுத்து பொருத்திட்டு பேந்து நாங்கள் எங்களுடைய அறிவியல் நகரில் உள்ள லேபிலேயே, பொறியியல் பீடத்தில் உள்ள லேபிலேயே நாங்கள் இதை தயாரித்து செய்வதற்காக இருக்கிறோம். அப்போ ஆரம்பத்தில் அடுத்த கிழமை முதலாவது பொருத்தல் செய்கிறோம். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்தியாவில் உள்ள கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி CSR என்று சொல்லி இந்திய அரசாங்கம் வந்து ஒரு பெரிய கம்பெனியும் வந்து அவைகளோட ப்ராஃபிட்டில் 1 வீதத்திலேருந்து 2 வீதம் வரைக்கும் இந்த சமுதாயத்தை மேம்படுத்துகிற வேலையில் பாய்க்கணும். அதில் ஸ்பார்க் மிண்டான்ற ஒரு கம்பெனி, அவ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்களுக்கு பார்ட்ஸ் செய்கிறவ, அவ வந்து இந்த ப்ரொஜெக்ட் ஒன்று இப்போ 25,000 பேருக்கு அவயவங்கள் பொருத்தி இருக்கணும் கடந்த 15 வருஷத்தில். அப்போ அவையோடு சேர்ந்து மார்ச் 5ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் IIT Gandhi நகரில் குஜராத்தில் ஒரு கேம்ப் ஒன்று நடக்குது, மார்ச் 5லேருந்து 9 வரைக்கும். அதுக்கு இங்கேருந்து நாங்கள் ஆட்களை கூட்டிக் கொண்டு போய் செய்கிறதுக்காக இருக்கிறோம். அப்போ கடவைச்சீட்டுக்கு ஏற்கனவே உள்ள ஆட்களை, என்ன கடவைச்சீட்டு எடுக்கிறதுக்கு நாளாகும். இப்படியான அவயவங்கள் இழந்தவர்கள் இதில் போக விரும்பினா தயவு செய்து எங்களோட தொடர்பு கொள்ளவும். அந்த தொடர்பு இலக்கங்களை நீங்கள் ஊடகங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். QR கோடு ஒன்று இருக்குது. தயவு செய்து அந்த QR கோடை பாவிச்சு போய் நீங்கள் ஃபார்மை ஃபில் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கூட உதவியாக இருக்கும். இல்லாட்டியும் தொலைபேசி இலக்கம் ஒன்று ஹாட்லைன் இருக்குங்கள்ட்ட. அந்த ஹாட்லைன்லேயும் அந்த ஹாட்லைன் நம்பர் வந்து 0742287850. அப்போ அதுலேயும் நீங்கள் போய் கூப்பிடலாம் எந்த நேரம் என்றாலும். எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ விரைவில் தொடர்பு கொள்வீங்களோ பெட்டர். ஏன்னா மார்ச் வெளிக்கிறேன்னு சொன்னால் இப்போ கன நாள் இல்லை, 30 நாளும் குறைவாக தானே இருக்குது. அதனபடியாக அதுக்காகத்தான் நாங்கள் இந்த அறிவிக்கையை செய்கிறோம்.
இந்த இதுக்கான ஃபண்டை பொருட்செலவை கனேடிய அரசாங்கம் அரைவாசியை பொறுப்பெடுக்குது. அங்கே கனடாவில் இருக்கிற மக்கள், அதாவது வர்த்தக பிரதிநிதிகள், கனடா இலங்கை வர்த்தக சபை ஊடாக அந்த பொறுப்பை எடுத்து இந்த செலவை ஏற்றுக்கொள்கிறோம். இதுக்கான செலவுக்கு அதுக்கு இவரான் அந்த அப்ளிகேஷனை போட்டு அந்த ப்ராஜெக்டை கனடா அரசாங்கம் ஹை கமிஷனுக்கு கொடுத்ததால் தூதராலயம் அதை அப்ரூவ் பண்ணி இன்றைக்கு அந்த இதை நடத்தி கொண்டிருக்குது.
நிச்சயமாக அதில் வந்து எங்களோட புலம்பெயர் உறவுகள் வந்து ஒவ்வொரு டாலருக்கும் அரசாங்கம், கனடிய அரசாங்கம் கொடுக்குற ஒவ்வொரு டாலருக்கும் கனடாவில் உள்ள புலம்பெயர்ந்த மக்கள் $1 மேட்ச் பண்ணினோம். அதில் இவர் வழியால் அறிவித்த உடனே அது $1 விட கூட அளவுக்கு கொடுக்குறதுக்கு ஆதரவாக இருக்கிறோம். அந்த அளவுக்கு மக்கள் விரும்பினோம் இதை வளர்த்து விடணும் என்று சொல்லி. ஸோ அதுக்கு நாங்கள் மிகவும் நன்றியும் கடமைப்பட்டும் இருக்கிறோம்.
என்னென்னா இந்த கைகால் இல்லாத ஆட்கள், குறிப்பாக எங்களுடைய வன்னி பிரதேசத்தை தான் இன்றைக்கு கூட பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆட்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படினோம். ஒரு தங்களுடைய சாதாரண அன்றாட சேவையை தொழிலை கூட செய்யலாமல் இருக்கணும். சில பேர் ரெண்டு கை இல்லாமல் இருக்கணும், ரெண்டு கால் இல்லாமல் இருக்கணும். அவைகளுக்கு அந்த அவயவங்கள் ஒரு பெரிய தேவையாக இருக்குது இன்றைக்கு. அந்த தேவையை ஒரு ஆள் ஒரு தண்ணி போதில் எடுத்து குடிக்கிறது கூட அவருக்கு ஒரு வசதி செய்யப்படுமா இருந்தால் அவற்றை வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை அது நிம்மதியை கொடுக்கும். அந்த நோக்கத்தில் தான் இதை முக்கியமான ஒன்றாக எங்களுடைய மக்கள் கருதி நாங்கள் அந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து அதை செய்கிறோம். அதுக்கு டாக்டர் செல்வகுமாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றி. இந்த அவர் தான் இதை லீட் பண்ணி ஆரம்பித்து வச்சுக்கிறார்.
இது வன்னி பகுதி மக்களுக்காக மட்டுமாக இருக்க போகிறதா இலங்கை நாடு முழுவதற்குமான ஒரு செயற்திட்டமாக முன்னெடுக்கப்பட இருக்கிறது?
முதல் படியை நாங்கள் வன்னி பகுதியில் மட்டும்தான் செய்கிறோம். ஆனால் அதோடு நிலைக்க வேணுமெண்டு இல்லை, நிற்க வேணுமெண்டு இல்லை. இதை நாங்கள் நல்ல வெற்றிகரமாக நாங்கள் செய்தோம்னா பேருந்து தொடர்ந்தும் நாடு முழுக்க செய்யலாம். அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. மற்றது இது வந்து முக்கியமாக போரில் இழப்பு அடைஞ்சவையாக இருந்தாலும் இன்றைக்கு வந்து டயபெட்டிஸாலேயோ மற்றது விபத்துக்களாலேயோ இப்படி உறுப்புகள் இழக்கிற வேண்டிய இல்லை நம்பர் கூடிக்கொண்டு போகுது. அப்போ அதுக்கு ஒரு தொடர்ந்தும் ஒரு தேவை இருக்க போகுது, தனியாக போரால் இழந்தவை மட்டும் இல்லை. அப்போ எங்களுடைய இது வந்து எந்த யாராவது இப்படி உறுப்பு இழந்தவையாக இருந்தால் அவைக்கு உதவி செய்து விடுறது. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு ஒரு ஃபோக்கஸ் இருக்க வேண்டும். எங்களுக்கு அங்கே யூனிவர்சிட்டி இருக்குது, இந்த மாதிரியான வசதிகள் இருக்குது. அதனுடைய தான் நாங்கள் தொடங்கி கூட வன்னி பகுதி கிளிநொச்சி, ஏன்னா மட்டக்களப்பிலேருந்து சில பேர் வந்திருக்கணும், யாழ்ப்பாணத்திலிருந்து நிறைய வரையினம். ஸோ யாரென்றாலும் கூப்பிடலாம். இந்த முக்கியமாக இந்த இதுக்கு முகாமுக்கு போகிற கேம்ப்பு, இந்த ஃபிட்டிங் கேம்புக்கு குஜராத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் எல்லாரையும் தான் வரவேற்கிறோம். யாரென்றாலும்
அன்னளவாக ஒரு அவயவத்துக்கு, ஒரு கையால காலுக்கு இவ்வளவு நிதி செலவழிக்கப்படும் என்று உத்தேசிக்கப்படுகிறது அந்த கொள்முறையில்?
எங்களுக்கு கடைசியாக ஒரு 4-5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருகுது. ஆனால் இவேட்டேருந்து நாங்கள் எதிர்பார்க்குற ஒன்றே ஒன்று தான், அதாவது ஒரு டிபாசிட், ஒரு சரியான குறைஞ்ச அமௌண்ட். நாங்கள் இன்னும் டிசைட் பண்ணல, பட் சரியான ஒரு சின்ன அமௌண்ட் டிபாசிட்டாக போட்டுச்சினோம் என்றால் என்னத்துக்குன்றால் அதை பாவிக்க வேணும். கன பேர் உங்களுக்கு தெரியும், இதை எடுத்து போட்டு ஒரு கொஞ்ச நாள் வச்சிருந்து போட்டு கொஞ்சம் பிரச்சனை இருந்தால் எறிஞ்சிட்டு போயிடுவீனா. அப்போ எதுவுமே நாங்கள் பாவிக்க தொடங்கினா தான் அது இந்த வலிமை தெரியும், அது இந்த உபயோகம் தெரியும்.
அவ வடிவா வந்து 6 மாதம் எங்களோட ட்ரைனிங்குக்கு வந்து வடிவா பாவிச்சினோம்னா அந்த முழு காசையும் திருப்பி கொடுப்போம். ஆனால் அந்த ஒன்றும் வாங்காமல் செய்த உடனே அதுன்ற உபயோகம் புரியிறே இல்லை.
யா,
எவ்வளவு ஒரு அந்த பயனாளர்களிடமிருந்து எவ்வளவு நிதியை அறளவாக உத்தேசித்து டிபாசிட் பண்ணிட்டாங்க, அது எவ்வளவு எதிர்பார்க்கப்படுது?
ஆமாம், நாங்கள் சரியான கொஞ்சம் ஒரு 5000 அந்த மாதிரி தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஒரு உண்மையாக ஒரு அந்த மனத்தில் ஒரு ஈடுபாடு ஒன்று வர வேணும் என்ன, அதுக்காகத்தான்.
கமிட்மெண்ட், ஒரு கமிட்மெண்ட்டை உருவாக்குறதுக்காக இல்லை, அதை பாவிச்சா தான் அவியலும் பயனடைவினம்.
ரைட்.
இந்த சிவியல் மினக்கிறதுக்கும் அதில் பிரயோசனம் இருக்கும். ஒரு நாடு காசு தருது, மக்கள் காசு தரணும், அதை வாங்கி போட்டு பிறகு அதை தூக்கி கரையாக வைக்கிறதால இன்னொரு பாவனையாளருக்கும் கிடைக்காம போகுது. இவரும் அதை தான் முழுமையாக பாவிக்கலை. அப்போ இவர்கள முயற்சியும் முதலீடுகளுக்கும் ஒரு ஒரு பிரயோசனமாக இருக்கும்ன்றக்காக தான்.
கனேடிய மக்களிடம் வர்த்தகர்களிடம் வந்து நிதி அறவிடுவதாக சொல்லப்பட்டிருக்கு, சொல்லியிருக்கின்றீர்கள். அது எந்த பொறிமுறை ஊடாக அதை வசூலிக்கப்படுகிறது
அது இல்லை, நாங்கள் அங்கே உள்ள வர்த்தக நண்பர்களை கூப்பிட்டு எங்களோட வர்த்தக சபை கூடாக அது அந்த பொருளாதார பணம் அனுப்பப்படுது. கனடிய அரசாங்கம் எவ்வளோ கொடுக்குதோ அதுக்கு மேட்சிங் பண்ணி தான் நாங்கள் யூனிவர்சிட்டி ஆஃப் jaffna க்கு தான் கொடுக்குறோம். jaffna யூனிவர்சிட்டின்ற பொறியியல் பீடம் தான் அந்த ஃபண்டிங்கை மேனேஜ் பண்ணுது. ஸோ யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தான் இந்த முழுமையான பங்காளியாக இருந்து அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லை, ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டே அவை தான் செய்யணும்.
அங்க
இவரும் அவைகளோடு சேர்ந்து தான் அது அந்த யாழ்ப்பாணத்து பொறியியல் பீடத்தின் ஒரு அங்கத்தவனாக ஒரு ப்ரொஃபஸராகத்தான் இவர் செய்கிறார்.
இந்த முயற்சி எவ்வாறான பெருவற்றை அடையும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இன்றைக்கு கைகால் இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு மனிதனுக்கு நாளைக்கு தன் ஏதோ அன்றாட தேவையை செய்யக்கூடிய வரைக்குமாவது இது உதவி செய்யும் என்றதில் முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது உலகத்தில் பல நாடுகளில் செய்து பரிச்சது பாவனையிலேயும் இருக்குது. ஆகவே எங்களோட நாட்டுக்கு அது புதுசாக இருந்தாலும் இது அவர்கள் அந்த 3D printing prosthetic என்று சொல்கிற அந்த உறுப்பு புதுசாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு பாவனையில் வரைக்குள்ள எல்லாரும் பயனாளியெல்லாம் மாறலாம்னு நினைக்கிறேன்.
அதோட தொடர்ந்து சொல்கிற வழிகிட்டால் அந்த ஒரு தனிப்பட்ட ரீதியில் ஒரு சுயமரியாதை. இப்போ எனக்கு கையோ காலோ இழந்துட்டேன்னா நான் மற்ற வேலை நம்பி இருக்க வேண்டி இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எத்தனையோ பேரை பார்த்துருக்கிறீங்கள். அவைகள தன்மானம் சுயமரியாதை வந்து இதால் திருப்பி புறப்படுது முதலாவது. ரெண்டாவது வந்து பொருளாதார ரீதியில் அவைகள் வந்து இந்த நாட்டுக்கும் தங்களுக்கும் கண்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஒரு கை இல்லாத ஆள், ரெண்டு கை இல்லாத ஆளால் வந்து கணக்கை செய்ய முடியாது. அப்போ அதுகளையும் நாங்கள் ஒரு வெற்றியை தான் கருதுகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இதை செய்து கொடுக்கல. முதல் நாங்கள் இப்போ 6 வருஷத்துக்கு முதல் தொடங்கின உடனே முதல் முதல் செய்தது வந்து ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆள் வந்தவ, அவக்கு கை வெட்டுப்பட்டு போச்சு. அப்போ ஃபிட் பண்ணி விட்டது. அவ வர்ற பொழுது முகத்தில் ஒரு துயரம், ஒரு சிரிப்பே இல்லை. என்ன உங்களுக்கு விருப்பம்னா அவ சொன்னா, எனக்கு தேத்தண்ணி போட்டு நான் குடிக்கலும்னா என்ன பாட்டில் அதே காணுமண்டு. அவ இது முடித்த உடனே அங்கே இருந்த ஒரு என்ஜினியர் ஒரு ஒரு பேனையும் தண்ணியையும் குக்கரையும் கொண்டு வந்து கொடுத்து இப்போ தேத்தண்ணியை போட்டு பேர் பிள்ளையாண்டு. அப்போ அவள் அதை போட அவன முகத்தில் வந்த மலர்ச்சி அதொண்டே காணும் எங்களுக்கு. அப்போ இப்படி நாங்கள் கூட பேருக்கு செய்யலும்னா அதுதான் எங்களுக்கு.
இந்த உறுப்பு அதாவது மனிதன் மூளையின் என்னன்னு சொல்றது கொமாண்டிங்க்கு ஏற்ற செயற்படுறதுக்குரிய ஆற்றல் இருக்குமா எதிர்பார்க்குறீங்களா?
அது கொஞ்சம் என்ன நாங்கள் உண்மையாக நீங்கள் நல்ல கேள்வி. முதல் வந்து ஆக எளிமையான நிலையில் வந்து காஸ்மெட்டிக் ப்ராஸ்தட்டிக், அதாவது மரத்தில் கை செய்து போடுறோம் அப்படி. அதுக்கு அடுத்தது பாடி மோஷன். அப்போ நான் கையை அப்படி தூக்க என்னுடைய இந்த கை வந்து இதை மூடுமென்றால் அப்போ அதை பாவிச்சு நாங்கள் கருவிகளை தூக்கலாம், சாமான்களை தூக்கலாம். அது ரெண்டாவது. மூன்றாவது தான் இந்த பயோமெட்ரிக் இதில் வருது. அப்போ நாங்கள் மயோ எலக்ட்ரிக், அதாவது இந்த நர்வ்ஸ் இந்த சிக்னலை பாவிச்சு ஆக்டிவேட் பண்ணுற. நாலாவது தான் தாட் கண்ட்ரோல். அது கனகாலம் செல்ல.
கஷ்டம்ன்றதை விட அதற்கு செலவும் கூட மற்றது இன்னும் விஞ்ஞானத்தில்
பிரமாதமான இதில் பொறுமுறையில் கொண்டு வர முடியுமா?
ஓ, நாங்கள் இல்லை கனவு காண்றதுக்கு இல்லை இல்லை தானே ஐயா. அப்போ நாங்கள் எல்லாம் தான் அதிகம்.
விஞ்ஞானத்துறை வளரக்கல அதுவும் சேர்ந்து வரலாம். இந்த மரக்கட்டையிலேருந்து இன்றைக்கு இதுக்கு வந்துட்டு தான் இருக்குல்ல வரலாம்.
ஆமாம்,
அது சொன்ன மாதிரி அவருக்கு ஒரு ஒரு பொருளாதார கான்ட்ரிபியூஷன் சொல்லிக்கல, அவர் தனக்கு தானே ஒரு சிறிய கடையோ ஏதோ சின்ன ஒரு தொழில் தன்முயற்சியான தொழிலை போட்டு அவர் தன் வாழ்க்கை தேவையை தானே பூர்த்தி செய்கிற ஒரு நிலைமை வரைக்கும் மற்றவரை நம்பி இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்காது அவருக்கு. அப்போ அதைத்தான் அந்த பொருளாதாரத்தில் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கல அரசாங்கத்துக்கு, நாட்டுக்கு, மக்களுக்கு, தனக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு மனிதனாக மாறுவார்.
மாறுவார்.
இது இன்னொரு ஒரு அரசியல் ரீதியான கேள்வி. வடக்கிலே, அதுவும் குறிப்பாக வன்னியிலே இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கத்தின் அனுசரணை அல்லது எந்த ஒரு தடை இல்லாத ஒரு பங்களிப்பு கிடைக்குமா எதிர்பார்க்கிறேன்.
ஓ, எங்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் நாங்கள் எதிர்நோக்கையில். மற்றது குலா சொன்ன மாதிரி இந்த யாழ் பல்கலைக்கழக பீடாதிபதியின் குடைக்கு கீழே தான் எல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வரோம். அப்போ அதுன்ற சில கட்டுப்பாடுகள் வழிமுறைகள் இருக்குத்தானே. அப்போ அதெல்லாம் போய்க்கல எங்களுக்கு இது வரைக்கும் பிரச்சனை வரையில. கொஞ்சம் சில வேளை செய்கிறதுல கொஞ்சம் நேரம் எடுக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த விதமான தட்டுப்பாடும் நாங்கள் எதிர்பார்க்கல.
அரசியல் தலையிடணும் இருக்கையில் எங்களுக்கு மற்றது கனேடிய அரசாங்கம் முன்னின்று செய்கிறதால இலங்கை அரசாங்கம் நான் தலையிட விரும்பவில்லை.
யா,
உங்களுக்கு யாரும் தொடர்புபடுத்திக்கணுமா அவை எங்களை?
ஓ, இவங்களோட 50 50.
ஆமாம். இப்போ 22 பேர் இருக்கணும் எங்களோட டேட்டா பேஸில். இந்த குஜராத்தில் நடக்கிற இதை நீங்கள் ஒருக்கா போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன்னு போட்டு விட்டீங்கன்னா QR கோடும் இருக்குது. குஜராத்தில் நடக்கிற கேம்ப் வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நடக்க போகுது. அதுக்கு 50 பேரை கூட்டிக் கொண்டு போகிறது தான் எங்களுடைய குறிக்கோள். அப்போ நாங்கள் அதுக்கு பொறுப்பெடுத்து இவை இங்கேருந்து கொண்டு போய் குஜராத்தில் வச்சிருந்து அவைக்கு லாட்ஜிங் எல்லாம் கொடுத்து 5 நாள் அவயவங்களை பொருத்தி ட்ரைனிங் எப்படி செய்கிறேன்னு கொடுத்து மற்ற எங்களுடைய ஆக்களையும் கொஞ்சம் பேரை கொண்டு ட்ரெயின் பண்ணி வரதான் எங்களுடைய குறிக்கோள்.
உருவாக்குறது சம்பந்தப்பட்ட ட்ரைனிங்கோ அல்லது அதை பயன்படுத்துறது சம்பந்தப்பட்ட ட்ரைனிங்கோ?
பயன்படுத்துறது பாவிப்பாளர்களுக்கு, உருவாக்குறது எங்களோட என்ஜினியர்ஸ் வர ஒரு அநேகமாக நாங்கள் இது வரைக்கும் ஒரு 50 பேர் மாற்றுச் செயலாளி தேவை உள்ளவர்கள், மற்ற ஒரு 4-5 பேர் என்ஜினியர்ஸ்.
பயனாளர்.